தேவனோடு கிட்டி சேருங்கள். அதனால அதுக்கு தான் ரொம்ப தேவை பரிசுத்தம். பரிசுத்தம் கர்த்தருடைய சந்நிதியிலே இந்த பரிசுத்தம் நம்ம சொல்லலாம், அது வந்து ஆண்டவர் கிருபை எல்லாம் செய்வாருங்க. இந்த பரிசுத்தம் இல்லாம நெருங்க முடியாது. ஆண்டவர்கிட்ட வந்து ஆண்டவரோடு உள்ள உறவு நிலைக்கவே நிலைக்காது. யாரா இருந்தாலும் சரிதான், நானா இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் சரிதான். நீங்க நல்லா ஆண்டவர்கிட்ட பேசிட்டு இருப்பீங்கன்னு வைங்களேன், நல்ல நல்ல உங்களுக்கு ஜெபம், பைபிளை திறந்தாலே ரெவலேஷன் தான், நல்லா உங்க லைஃப் போயிட்டே இருக்கும். ஒரு சின்ன கரை வந்துட்டுன்னா உங்களுக்கு அவருக்கும் ஏணி வச்ச எட்டாத தூரம் இருக்கும். இதுதான் பரிசுத்தத்தின் அவசியம். ஏதேன் தோட்டத்துக்குள்ளேயே ஆதாம் காணாமல் போனான். ஆனால் தாவீது சொல்றான், நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் அங்க அவருடைய கை இருக்கும். பரிசுத்தம் உள்ளவன் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் அவருடைய நடத்துதல் இருக்கும். பரிசுத்தம் இல்லாதவன் ஏதேனில் இருந்தாலும் அவருடைய தொடர்பு இருக்காது. ஹல்லேலூயா, ஆமென். ஒரு காலத்துல நம்ம ஏதோ ஒரு இடத்துல விட்டுட்டோம். ஆண்டவரே என்னால ஜெபம் பண்ண முடியல, ஆண்டவரே ALERT ஆயிரணும், எனக்கு எனக்கு அந்த அந்த ஒரு இன்ட்ரெஸ்டே போயிட்டுப்பா, இப்ப சர்ச்சுக்கு போகணுமேன்னு தான் வரேன் ஆண்டவரே, நான் ALERT ஆயிரணும். தேவன் நம்மை நாளைக்கு மாசற்றவர்களாக அவர் சந்நிதியில் அவர் நிறுத்தும்படி விரும்புகிறார். இதற்காக தான் சபையோடு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். எவ்வளவு வேகமாய் நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ரெண்டுல ஒண்ணு கண்டிப்பா நடக்கும். என்ன ரெண்டுல ஒண்ணு? ஒன்று கர்த்தருடைய வருகை அல்லது நம்முடைய முடிவு. ரொம்ப ஸ்பீடா போயிட்டு இருக்கிறோம். இப்பதான் கண்காடியால பந்தெல்லாம் பிரிச்சு அப்படின்னா அடுத்த பந்தலுக்கு பேசியாச்சு. என்ன வேகம் இது, என்ன ஸ்பீடா போயிட்டு இருக்கு. ஹalleluya, ஹalleluya, thank you Jesus. காலமோ செல்லுதே, வாலிபமும் மறையுதே, எண்ணமெல்லாம் கல்வியெல்லாம் மகிமையில் மகிமையில்
இயேசுவை தரிசிக்கும் நேரத்தில் அந்த நாள் நல்ல நாள் பாக்கிய நாள்.
மகிமையில் இயேசுவை
தரிசிக்கும் நேரத்தில்
அந்த நாள்.
நல்ல நாள் பாக்கிய.